வணக்கம். ஐஸ்வர்யம் பெருக பதினான்கு வழிமுறைகள். காலையில் எழுந்தவுடன் உள்ளங்கைகளைத்தான் பார்க்க வேண்டும். குளித்த பின்பு முதுகைத்தான் முதலில் துடைக்க வேண்டும். பின்புதான் முகத்தை துடைக்க வேண்டும். குளித்தவுடன் துவட்டும் போது முதலில் மூதேவிதான் உடலில் இடம் பிடிப்பாள், பின்தான் லட்சுமி வருவாள். பூஜைகளில் அல்லது கடவுளை வணங்கும் சமயத்தில் கைலிகள் என அழைக்கப்படும் லுங்கிகள் அணியக்கூடாது. சாப்பிடும்போது இடது கை எப்போதும் வட்டிலை தொட்டுக்கொண்டுதான் இருக்க வேண்டும். வட்டிலை தட்டு என்று சொல்லக்கூடாது, அது தட்டுப்பாட்டுக்கு உரிய சொல். இரவில் தயிர் சேர்த்து கொள்ளக்கூடாது. அது விஷ்ணுவானாலும் சரி, அவரை விட்டு லட்சுமி கடாட்சம் காணாமல் போய்விடும். பூஜை அறையில் அனைவரும் பழனியாண்டவர் படம் வைத்து இருப்போம். அதுவும் ராஜ அலங்காரம். அதில் சிலருக்கு ஆண்டியின் கோலமான கையேந்தும் வடிவம் இருக்கும். இதை எடுத்துவிட்டு ராஜா கை வைத்து இருப்பது போல் வைக்க வேண்டும். வீட்டின் வாசலை பார்த்தவாறு ஏழுமலையான் பெருமாள் படம் வைக்க வேண்டும். இதை பல அலுவலகங்களில் வைத்திருப்பதை நாம் இன்றும் காண முடியும். மகா சொர்ணாகர்ஷண வைரவர் படத்தையும் ஐஸ்வரேஸ்வரர் படத்தையும் கட்டாயம் வைக்க வேண்டும். படத்திற்கும் கல்லாப்பெட்டிக்கும் அல்லது பீரோவிலும் மல்லிகைப்பூ கட்டாயம் வைக்க வேண்டும். மல்லிகை லட்சுமிக்கு விருப்பமான பூவாகும். பணத்தை ஒருவரிடம் கொடுக்கும்போது தலைப்பகுதி நம்மிடம் இருக்குமாறு கொடுக்க வேண்டும். திருவள்ளுவர் உருவம் பதித்த டாலர் அல்லது ஐந்து ரூபாய் நாணயம் பர்ஸில் வைத்து கொள்ளல் வேண்டும். லட்சுமி குபேரர் மந்திரங்களை நாள்தோறும் கூற வேண்டும். அல்லது மகான் திருமூலர் கூறியது போல ஓம் ஐஸ்வரேஸ்வராய நம என்றாவது கூற வேண்டும். இதை மல்லிகைப்பூ போடும்போது கட்டாயம் கூற வேண்டும். வீட்டின் முன்பு கண் திருஷ்டி படம் என்று கூறும் பூதம் படத்தை எடுத்துவிட்டு விநாயகர், முருகன் படங்களை பொருத்த வேண்டும். அப்போதுதான் தெய்வாம்சம் காணப்படும். அதை விடுத்து அரக்கர் படமெல்லாம் மாட்டக்கூடாது. அதேபோல விநாயகர் கோபமாக உள்ள கண் திருஷ்டி படமெல்லாம் மாட்டக்கூடாது. இது எதுவுமே செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது மகான் அரங்க மகாதேசிகர் அருளிய சித்தர் மந்திரம் கூற வேண்டும். அப்போது அருட்செல்வம் முதலில் வரும், அப்புறம்தான் பொருட்செல்வம் கூடி வரும். ஓம் அகத்தீசாய நம, ஓம் கருவூர் தேவாய நம, ஓம் போக தேவாய நம, ஓம் கோரக்க தேவாய நம என்ற மந்திரத்தை தினமும் உச்சரிக்க வேண்டும். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.